அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். கோவில்கள் அப்படின்றது உடல் தூய்மைக்காகவும் மன தூய்மை பெறத்துக்கும் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டதாகும். நம்ம என்னதான் மன கஷ்டத்துலேயோ குழப்பத்திலேயோ இருந்தால் கோவிலுக்குள்ளே நுழைந்து சாமியை தரிசனம் செஞ்சுட்டு அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்து தியானத்தில் இருந்துட்டு வெளியே வந்தால் நம்மளுடைய மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். இப்படியான கோவில்களில் பல மர்மங்கள் நிறைந்ததும் மர்ம முடிச்சுக்கள் இன்னும் அவிழ்க்கப்படாத உண்மைகளும் நிறைந்த கோவில்களாக இந்தியாவில் பல கோவில்கள் அமைஞ்சிருக்கு. அதில் ஒரு கோவிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சக்தி இல்லாமல் சிவம் இல்லை. இது ஒரு படத்தோட டைலாக்காக இருந்தாலும் சக்தி இல்லைன்னா உண்மையாகவே இந்த உலகமே இல்லை அப்படின்றது தான் மறைமுகமாக புரிய வைக்கிற உண்மை. அப்படிப்பட்ட சக்தியை பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல கோவில்களில் கடவுள் சிலை, சித்தர்கள், கடவுளோட அருள் பெற்றவர்கள் அல்லது தீபத்தை கூட கடவுளாக வழிபடுற பல சிறப்பு வாய்ந்த கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ நாம் பார்க்க போகிறது யோனி கோவில், அதாவது காமாக்கியா கோவில்னு சொல்லப்படுற காமாக்கியா தேவி கோவில். இது ரொம்பவும் வித்தியாசமாக பெண் உறுப்பை கடவுளாக கும்பிடுற அதிசயத்தக்க சிறப்பு வாய்ந்த கோவில். அசாம் மாநிலம் குவஹாத்தி kamakhya என்ற இடத்துல காமாக்கியா கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றின உண்மைகள் தேவி பகாவத்திலும் காளிகா புராணத்திலும் சொல்லியிருக்காங்க. தட்சனோட மகளான தாக்ஷாயினி பல ஆயிரம் வருடங்கள் தவம் செஞ்சு சிவனையே தன்னுடைய கணவனாக அடைஞ்சா. ஆனா தன்னுடைய மருமகன் சாம்பலை பூசிட்டு சுடுகாட்டுல திரிவதை விரும்பாத தக்ஷன் தான் நடத்திய யாகத்திற்கு மகளையும் மருமகனையும் அழைக்காம மற்ற தேவர்களையும் அழைத்து இவங்களை அவமானப்படுத்தினான். இருந்தாலும் தன்னுடைய தந்தை நடத்துகிற இந்த யாகத்துல நான் இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு தாக்ஷாயினி சிவனுடைய பேச்சை கேட்காம அழைக்காத அந்த யாகத்துக்கு போறாங்க. அப்படி சிவனுடைய பேச்சை மதிக்காம எவ்வளவு சொல்லியும் கேட்காம தாக்ஷாயினி யாகத்துக்கு போனதன் மூலமா அங்கு அவமானப்படுத்தப்படுறாங்க. இதனால யாகத்தை அழிக்கும் விதமா ஆக்ரோஷம் அடைஞ்சு யாக குண்டத்துல தாக்ஷாயினி இறங்கி இறந்து விடுறாங்க. இதை அறிஞ்ச சிவன் ரொம்பவும் ஆக்ரோஷமா கைலாயத்தில் இருந்து தாக்ஷாயினியோட உடலை எடுத்துட்டு வந்தாரு.
எரிந்து போன அந்த உடலை தூக்கி கொண்டு வந்த சிவபெருமானோட வருத்தத்தை பார்த்து மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி எரிந்த அந்த உடலை 51 பாகங்களாக துண்டு துண்டாக மாற்றினார். அது பூமியின் 51 இடத்துல விழுந்தது. இதுதான் தற்போது தேவியோட கோயில்கள் இருக்கும் 51 சக்தி பீடங்களா வழிபட்டு வரும். அப்படி 51 சக்தி பீடங்கள் விழுந்த ஒரு ஸ்தலம்தான் இந்த காமாக்கியா கோவில். 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்லப்படுற இந்த கோவில் பார்ப்பதற்கே பிரமிப்பானதாகவும் கோயிலினுள் செல்வது ஒரு குகைக்குள்ள செல்லும் அனுபவத்தை தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட அமைப்பு ஒரு மேடை மீது ஒரு பெண் அமர்ந்த மாதிரியும் அருகே yonee போன்ற உருவம் இருப்பதை பார்க்க முடியும். இப்போ பல பக்தர்கள் வயதுக்கு வராத தங்கள் பெண் குழந்தைகள் விரைவில் வயதுக்கு வரணும் அப்படின்னு சிறப்பு yonee பூஜையும் நடத்துவதுண்டு. பாதாளத்துல ஒரு கருவறை அமைந்திருக்கிறதா சொல்லப்படுது. அங்க ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டு இருப்பதாகவும் அந்த வெளிச்சத்தில் தான் காமாக்கியா தேவிக்கு பூஜை நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. கருவறையில சிறிய மலைப்பாறை போன்ற ஒரு மேடை அமைக்கப்பட்டு இத மேரு வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. மேடையை சுற்றிலும் தண்ணீர் வளமாக போய்கொண்டே இருக்கும் அப்படின்னும் தண்ணீருக்கு அடியில yonee பீடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற பூசாரி பக்தர்களோட கையை பிடிச்சு பீடத்தின் மீது வைத்து தேவியை வணங்க சொல்றாங்க. தலை மேடை மீது படும்படி பக்தர்கள் வணங்க வேண்டும். அதோட இந்த காமாக்கியா தேவியோட கருவறையிலேயே உயிர் பலியும் நடக்குது. பலி கொடுத்த ஆடு, கோழி போன்றவற்றோட தலைகள் நீரில் மூழ்கி கிடக்குது. இந்த yonee பீடத்தை தொட்டு தரிசனம் செய்யணும் அப்படின்னா பூசாரிகளோட அனுமதியை பெற வேண்டும். குகையில இருந்து வெளியேறும் போது உலோகத்தால செய்யப்பட்ட காமேஸ்வர காமேஸ்வரி சிலைகள் 8 வித அமைப்புல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். பிரகாரத்துல காமாக்கியா தேவி தசமக வித்யா அப்படின்ற பேர்ல 10 வித தோற்றங்களோடு காட்சி தராங்க. பிரகார சுவர்கள்ல மங்கள் சண்டி, அன்னபூரணி, நீலகண்ட மகாதேவ், மானசா தேவி ஆகியோரோட சிற்பங்கள் அமைஞ்சிருப்பதை பார்க்கலாம். இந்த ஸ்தலத்தோட மறுக்கரையில மயில்மலை அல்லது பஸ்மாசல மலை அப்படின்னு ஒரு சிறிய குன்று ஒன்று இருக்கு. இங்குதான் சிவனோட தவத்தை கலைச்ச மன்மதனை எரித்த காம தகனம் நடந்ததாக சொல்லப்படுது. இதை நிரூபிக்கும் வகையில உமானந்த சிவ கோயில் ஒன்றும் அமைஞ்சிருக்கு. இவரை தரிசித்து விட்டு தான் அருகில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு செல்லணும் அப்படின்றது ஐதீகம். காமாக்கியா கோவிலுக்கு சென்று திரும்பிய பிறகு காளி தேவி தன் பரிவாரங்களோடு சுடலையில் காட்சி தருவதை தரிசிக்கலாம்.
இந்த ஆலயத்தில் சுயம்புவாக அமைந்த யோனி வடிவ பாறையே தேவியாக வழங்கப்படுது. அதன் அருகிலிருந்து இயற்கையாக ஊறி வரும் நீரே பக்தர்களுக்கு அபிஷேக தீர்த்தமா வழங்கப்படுது. பில்லி சூனியம் போன்றவற்றனால பாதிக்கப்பட்டவர், வசதிகள் பல இருந்தும் நிம்மதியற்று தவிப்போர், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, இன்னும் இது மாதிரியான பிரச்சனைகள் பல இருக்கிறவங்க இங்கு வந்து வழிபாடு செய்வதன் மூலம் நலம் பெறாங்க. வசந்த காலத்தின் போது ஆண்டுக்கு 3 நாட்கள் இந்த ஆலயம் மூடப்படுது. இதற்கு காரணமா அந்த நாட்கள்ல தேவியானவள் மாதவிலக்காகி இருக்கும் நாட்களா சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல தேவி பீடத்தில் இருந்து இயற்கையாக வரும் நீரூற்று செந்நிறத்துல வருவது அதிசயம் மிகுந்ததா இருக்கு. இந்த 3 நாட்கள்ல பக்தர்கள் ஆலயம் செல்றதுக்கு அனுமதி கிடையாது. ஆலயத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் யோகிகள் ஒன்று கூடி வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. இதனால அவர்களுக்கு சக்தி அதிகரிக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஆலயத்துல பைரவர், கிருஷ்ணர் உள்ளிட்ட கடவுள்களோட சந்நிதிகளும் அமைஞ்சிருக்கு. முன்னொரு காலத்துல இரண்யகச்சன் பூமியை அபகரித்து சென்று பாதாளத்துல ஒளிச்சு வச்ச போது மகாவிஷ்ணு ஸ்வேத வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை மீட்டுட்டு வந்தாரு. அந்த வராக வடிவத்திலேயே பூமாதேவியை மணந்து இந்த பகுதியில வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்போ அவர்களுக்கு பிறந்த மகனே நரகாசுரன். மகாவிஷ்ணு நரகாசுரனை பிரக்ஜோதி புருஷத்துக்கு அரசனாக்கி வைகுந்தம் புறப்பட்டுட்டாரு. அப்போ அவர் பூமாதேவியிடம், இவன் உலகத்துக்கு மிகவும் கெடுதல்கள் புரிபவன், அதனால கொல்லவும் படுவான் அப்படின்னு எச்சரித்தாரு. அப்போ பூமாதேவி, அப்படி அவன் கொல்லப்படுவான் என்றால் அவனுக்கு என்னுடைய கைகளில்தான் மரணம் நேரும் அப்படின்ற வரத்தை கேட்டு பெற்றாங்க மகாவிஷ்ணு கிட்ட. மகாவிஷ்ணுவும் அந்த வரத்தை பூமாதேவிக்கு அருளி வைகுந்தத்திற்கு சென்றடைந்தார். பல வரங்களை பெற்ற நரகாசுரன் அனைத்துலகத்தையும் அடிமைப்படுத்தி பல்வேறு கொடுமைகளை புரிந்து வந்தான். பல யுகங்கள் கடந்து சக்தி தேவியோட மாய வடிவமான காமாக்கியா தேவியை வழிபட்டு மேலும் பல வரங்களையும் பெற்றான் நரகாசுரன். இந்த நிலையில மகாவிஷ்ணு கிருஷ்ணராக அவதாரம் எடுத்திருந்தாரு. அந்த சமயத்துல தேவர்கள் நரகாசுரனை அழிக்குமாறு கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டாரு. அவரும் மனைவி சத்யபாமாவோட போருக்கு புறப்பட்டாரு. கடும் போர் நடந்த நிலையில வரத்தின் காரணமாக கிருஷ்ண பகவானால கொல்ல முடியல. மகாவிஷ்ணுவாலேயே தன்னை அழிக்க முடியல அப்படின்ற ஒரு ஆணவத்துல நரகாசுரன் கிருஷ்ணரை கேவலமா பேசி அவமானப்படுத்தினான். இதனால கோபமடைஞ்ச சத்யபாமா வில்ல தன் கையால எடுத்து கிருஷ்ணர் அஸ்திரத்தை தர நரகாசுரன் தன்னுடைய மகன் அப்படின்றத அறியாத பூமாதேவியோட அம்சமான சத்யபாமா அம்பை எய்தாள். நரகாசுரன் மடிந்தான். இந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த கோவில்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நரகாசுரனுக்கு வரங்கள் பல தந்து பின்னாடி அவன் மேல கோபம் கொண்ட காமாக்கியா தேவி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டதாகவும் அரக்கனுடைய வதத்திற்கு பிறகு மறுபடியும் வந்து அருள் பாலிப்பதாக சொல்லப்படுது. காமாக்கியா தேவி இரத்தப்போக்கு தேவி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. சக்தி தேவியோட புராண கருவறை அல்லது yonee கருவறையில அமைக்கப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. ஜூன் மாசத்துல தேவிக்கு 3 நாட்கள் மாதவிடாய் ஏற்படுவதாக சொல்லப்படுது. இந்த நேரத்துல காமாக்கியா கோவிலுக்கு அருகாமையில அமைஞ்சிருக்கிற bramaputhira நதிக்கரை முழுவதுமே சிவப்பு நிறமா மாறப்படுது. பிறகு காமாக்கியா தேவியோட கோவில் சிவப்பு நிற துணியை கொண்டு மூடப்பட்டிருக்கும். காமாக்கியா தேவியோட ரத்தத்தினாலதான் இந்த நதி சிவப்பு நிறமா மாறுது அப்படின்றதுக்கு எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரமும் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. பொதுவா மாதவிடாய் அப்படின்றது பெண்ணினுடைய படைப்பாற்றல் மற்றும் பெற்றெடுக்கும் சக்தியை அடிப்படையா வச்சிருக்கு. எனவேதான் kamakhya தெய்வம் மற்றும் கோவில் பெண்ணினுடைய இந்த சக்தியை கொண்டாடுகிறது. இந்த 3 நாட்கள்ல அம்பு பாச்சி அப்படின்ற திருவிழா கோலாகலமா கொண்டாடப்படுது. அசாமில் கொண்டாடப்படுற திருவிழாக்கள்ல முக்கியமானது இந்த அம்பு பாசி மேளா திருவிழாவாகும். இந்த kamakhya கோவில்ல பல பூஜைகள் நடத்தப்படுது. திருமணம் ஆவதற்கும் கருவுறுவதற்கும் வேலை, தொழில், செல்வம், கடன் இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் பூஜைகள் நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. அதோட இந்த kamakhya கோவில் தந்திரம், மந்திரம், சூனியம் மற்றும் பல தாந்திரீக வழிபாட்டு முறைகளையும் மேற்கொள்றாங்க. இயற்கைக்கு மாறா செய்யக்கூடிய அனைத்து தாந்திரீக வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மேற்கொள்வதோடு பயிற்சி எடுக்கும் ஒரு ஆலயமாகவும் திகழ்கிறது. 51 சக்தி பீடங்கள்ல ஒரு முக்கிய ஸ்தலமா திகழ்ற இந்த kamakhya திருக்கோவிலை சுற்றி ஏராளமான புராண கதைகளும் வரலாற்றின் சொல்லப்படாத உண்மைகளும் மறைஞ்சிருக்கு. அம்மனுடைய மாதவிடாய் காலத்துல கோவிலுடைய கதவுகள் ஏன் அடைக்கப்படுது அப்படின்றத பத்தியும், bramaputhira நதிக்கரை முழுவதும் சிவப்பு நிறமாக மாறுவது ஏன் என்பதை பற்றியும் விஞ்ஞான அறிவியல் அறிஞர்களால கூட கணிக்க முடியாத வகையில இந்த kamakhya கோவிலோட மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. இந்த வீடியோல kamakhya கோவில் பத்தியும் அதுல வழிபாட்டு முறைகள் பத்தியும் பலி கொடுத்தல் முறையை பத்தியும் kamakhya தேவியோட மாதவிடாய் காலத்தின் வரும் சிவப்பு நிற நீரூற்றை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த kamakhya தேவியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு அமானுஷ்யம் கலந்த ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.